முக்குலத்தோர் இனமே நம்ம சென்னையில் வந்து எல்லாரும் வண்டி ஓட்டுறோம் சரிங்களா? வண்டி ஓட்டி நம்ம இனத்தை சேர்ந்த முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்த எல்லாரும் ஒன்றிணைத்து பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கம்ன்ற ஒரு சங்கத்தை பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நம்ம முக்குலத்தோர் இனத்தின் அனைத்து உறவுகளும் நம்ம சங்கத்தோடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணி சங்கத்தில் வந்து இணைங்க, சங்கத்தை வலுப்படுத்திங்க. இங்கே எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிடுவோம். இது என் பணிவான வேண்டுகோள். எல்லாருமே சங்கத்தில் இணைஞ்சு இது இந்த இப்போ சென்னையில் பதிவு பண்ணிருக்கோம், 7 மாதம் ஆகுது. இது மாநிலம் ஃபுல்லாக, தமிழ்நாடு மாநிலம் ஃபுல்லாக வந்து இது அடுத்த வருஷத்துக்குள்ள பதிவாயிடும். எல்லா முக்குலத்தோர் இனமும் எந்த ஒரு பாகுபாடு பார்க்காம இதில் வந்து இணைஞ்சு செயல்படுங்க. நம்ம முக்குலத்தோர் இனத்தை ஒவ்வொரு துறையிலையும் நம்ம வந்து சிறப்பாக எடுத்துகிட்டு போவோம். அது ஓட்டுநர் துறை முதல் துறையாக இருக்கட்டும், எல்லா வியாபாரத்துலேயும் தொழிலையும் எல்லாம் ஒன்றிணைஞ்சு செயல்படுவோம். நன்றி, வணக்கம். இந்த தொழில் ரீதியாக செயல்படுறது நம்ம அரசியல் ரீதியாகவும் நம்ம வந்து ஒற்றுமையை நம்ம செயல்படுத்தணும். எல்லாமே முக்குலத்தோர்ன்ற ஒரு ஒற்றுமை தான். இதில் வந்து நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள், இந்த பாகுபாடு இருக்கக்கூடாது. இதை தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச்செயலாளர் அரையார் செந்தில் பாண்டியன். சொந்த ஊர் எனக்கு திருநெல்வேலி. நம்ம பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து ஒரு வருஷம் காலமாக இப்போ நம்ம வந்து பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கம்னு ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா ஓட்டுநர் சொந்தங்களும் முக்குலத்தோர் வம்சம் மட்டும் தான் நம்ம இணைச்சி நம்ம சங்கத்தை வந்து மேலும் மேலும் வளர்ச்சி கொண்டு போக போகிறோம். அதனால சென்னையில் எங்கெங்கே நம்ம முக்குலத்தோர் வம்சம் வந்து இருக்கீங்களோ கண்டிப்பாக நம்ம சங்கத்தில் வந்து இணைஞ்சுக்கிடுங்க. சங்கத்தில் பார்த்தீங்கன்னா கிளியர் நம்ம ஸ்க்ரீனில் வந்து நம்பர் இருக்கும், சங்கத்தோட நிர்வாகிகள் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு நம்ம சங்கத்தில் நம்ம முக்குலத்தோர் வம்சம் எல்லாரும் வந்து இணைஞ்சுக்கிடுங்க. சங்கத்தோட பயணிக்கிறது நம்ம ஒன்றா சேர்ந்து பயணித்து கொண்டு போவோம். சரியா? நன்றி, வணக்கம். அரையார் செந்தில் பாண்டியன்.
அனைவருக்கும் வணக்கம். பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மாநில பொருளாளராக இருக்கிறேன். என் பெயர் ஆர் வெங்கடேஷ்குமார். ஊர் வந்து எட்டயபுரம். இங்கே இருக்கிறது சென்னையில் கொடுங்கையூரில் இருக்கேன். நம்ம முக்குலத்தோர் உறவுகள் நம்ம ஸ்க்ரீனில் நம்பர், நிர்வாகி நம்பர் இருக்குது. அதில் வந்து எல்லாரும் பதிவு பெற்று நம்ம இனத்தில் பசும்பொன் ஓட்டுநர் தொழிற்சங்கத்து பண்ணியிருக்கேன். அதில் வந்து எல்லாம் இணைஞ்சு எல்லாம் ஒன்றுபட்டு ஒன்றோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.